இரண்டாவது பொறாமை. அதுக்குதான் பிச்சைக்காரன் பொறாமைப்படுற ஆண்டவனே. பிச்சைக்காரன் நாய் நாய் ஒரு ஏரியா நாய் வாரத்தோடத்தில் ஒரு நாயை கண்டத்தோடே அது போ சும்மா பொறாம. இங்க வந்து எங்கட கமையில என்னத்தையும் தின்றுமோ, நீ சும்மா நாய், அந்த நாய் போகட்டும், அதுக்கு கிடைக்க கிடைக்கும். பொறாம. விபச்சாரி செய்யறதே அசிங்கமான தொழில். அவள் ஏரியால புதுசா ஒத்தி வந்தால் அவளுக்கு ஈந்து கொள்ளலாம். அதே போலதான் நீங்க கோச்சு கொள்வானாம், நான் சொல்லிக் கொள்ற ஆலிம்கள் அப்படிதான். ஒத்தன் கொஞ்சம் ஏறி வரக்குள்ள இன்னொரு ஆளும் நீக்கி கொள்ளலாம். ஓ போங்களே அவர்கிட்ட, எங்களை இப்ப தெரியுமா, போங்களே போங்களே, ஏனப்பா இது? அப்போ அறிஞர்களுடைய நிலைமை இப்படி இருந்தால் மனுஷருடைய நிலைமை எப்படி? பொறாம வானம், பொறாமப்படவே கூடாது. ஏன் பொறாமை? ஏன் பொறாமைப்பட வேண்டும்? அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான் பொறாமைப்படக்கூடாது என்று. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் ஹஸது யஅகுலுல் ஹஸனாத், அல் ஹஸது யஅகுலுல் ஹஸனாத். பொறாமை நல்லது எல்லாத்தையும் தின்ற. பொறாமை, பொறாமன்றது ஒரு எலி, அது என்னத்தை தின்ற? நல்லது. எலி இரும்ப தின்னுமா? இரும்ப தின்னுமா? இல்லை, பழம் அல்மாரியை முற்றல்ல, அது நல்லா நல்ல ஐட்டம் தின்ற. பொறாமை நல்லதெல்லாம் தின்றும், ஒன்று மிஞ்சாது. எப்படி உதாரணத்தை போல ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கமா தஅகுலு நாரல் ஹத்தப், நெருப்பு விரவ தின்ற மாதிரி. கோக்கிட்ட கேட்கிற விரவலோனும் ஒரு அந்தர், சரி இன்னொரு அந்தர் கூட வாங்கிட்டாரு சொல்லி போட்ட, ரெண்டு அந்தர் விரவையும் காணும். அவன்கிட்ட கேட்ட நாங்களா தின்ன நெருப்பு தின்ற, நெருப்பு நெருப்பு தின்னுது விரவ. எப்படி உதாரணம், எப்படி உதாரணம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பயங்கரம். பொறாம நன்மை அப்படி வந்து தின்னும். பொறாமன்ற நெருப்பு மாறி, நலவுன்றது விரவு மாதிரி தின்னும் தின்னும், கடைசிக்கு சாம்பல் தான். சாம்பல் என்ன செய்ய, என்ன செய்ய? அருமையானவர்களே, பொறாமை வேண்டாம், பொறாமை பண்ணக்கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகுமாக்கினார்கள், லா ஹஸத இல்லா அலா இஸ்னைன், ரெண்டு விஷயத்தை தவிர வேற எதுவும் பொறாமப்படக்கூடாது. ரெண்டு விஷயத்துக்கு பொறாமப்படையிலும், ரெண்டு விஷயத்துக்கு பொறாமப்படையிலும். ஒன்றென்னா, ஒத்தர் ஊடு கற்றார், அதுக்கு பொறாமப்படையிலும். இன்னொன்று, ஒத்தர் வியாபாரம் செஞ்சு பிசினஸ் போட்டு கடை போட்டியார், அதுக்கு பொறாமப்படையிலும். என்ன அப்படியா? இல்லை. லா ஹஸத இல்லா அலா இஸ்னைன், ரெண்டுல தான் அலௌட், அனுமதி. ஒன்று.
ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் குர்ஆன ஃபஹுவ யகூமு பிஹி ஆனா அல்லைலி வ ஆனா அன்-நஹார். ஒருத்தருக்கு அல்லாஹ் இல்மு கொடுத்திருக்கிறார், ஹாஃபில் ஆலிம், அவர் அதன் மீது இரவு பகல் சாவுறார். அவரை பார்த்து பொறாமப்படையிலும் எப்படி நானும் இப்படி ஒருத்தனா இங்க கிடைக்கலையே என்றுதான். பாருங்களே, பஜ்ரோல வந்து கூட்டிட்டு போறான், வேந்த வந்து கூட்டிட்டு போறான், தடியன் ஏறி ஏறி போறான். அதல்ல பொறாமன்ற இவரை போல இக்கலாம போயிட்டே. இன்றைக்கு நாங்களும் இதை போல பூ மணக்கக்கூடியவர்களாக, மனம் கமலக்கூடியவர்களாக இருக்கேன். என்ன செய்ய, நாங்க மிஸ் பண்ணிட்ட அப்படி போறாங்க. இன்னும் ஒருத்தர் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன், அவருக்கு அல்லாஹ் வசதியை கொடுத்திருக்கிறார், பணம். ஃபஹுவ யுன்ஃபிகு மின்ஹு ஆனா அல்லைலி ஆனா அந்நஹார். அவர் அல்லாஹ் கொடுத்தத ராவ் பவன் அல்லாஹ்ட வழியில செலவழிக்கிறார், அள்ளி கொடுக்கிறார். அவரை பார்த்தும் பொறாமப்படையிலும் என்ன செய்ய, எங்களுக்கும் இப்படி அல்லாஹ் தந்திருந்தால் நாங்க இதை போல அள்ளி கொடுத்திருப்போமே. இப்படி பொறாமப்பட்டால் உங்களோட பட்டோலையில அவ்வளவு பணம் இருந்து அல்லாட வழியில அர்ப்பணித்திருந்தால் என்ன நன்மையோ அது பதிவு செய்யப்பட்டு விடும். நீங்க ஒரு ஆலிமா ஹாஃபிலா இருந்த உலகத்திலே செயல்பட்டால் என்ன கூலியோ அது உங்களோட பட்டோலைக்கு வார. இன்னொருத்தண்ட சொத்து சும்மா வாரன்னா எப்படி சந்தோஷம், வரட்டும் வரட்டும் பரக்கத், அட அதெல்லாம் பரக்கத், இதான் பரக்கத். மனுஷன் உள்ளத்துல வரக்கூடிய பொறாமை வரக்கூடாது. பாருங்கோ, மனுஷன் நான் சொல்ற கொஞ்சம் கவலைப்படணும். அட எங்கட ஒரு முஸ்லீம், எங்கட ஒரு முஸ்லீம் அப்பா, முஸ்லீம் முஸ்லீம் தாரு கஜஸதில் வாஹித். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரே உடம்பை போல, ஒரு உடம்பு போலப்பா, ஒரு உடம்பு முஸ்லிம் ஒரு உடம்பு. லா துலிஹில் ஷமாத்தத்தல் அஹீக். உன் சகோதர முஸ்லிம் ஒருத்தருக்கு என்ன சரி கஷ்டம் கரைச்சல் துன்பம் வந்தால் நீ சிரிச்சவானாம் ரசூலுல்லாஹ் சொன்னார். சிரிப்பால் அடிபட்டாராம். அல்லாஹ் சிரிப்பாலையா நல்லவரு, போன கிழமைக்கு சல்லியம் போர் வந்தது. அப்துல்லா அடிபட்டாராம், சாவட்டும் சாவட்டும், இந்த இணையத்தில் அடிபடணும், எப்படி அடிபடணும், என்ன இல்ல பொறாமை, இது என்ன நன்மை சொல்லுவோம், என்னமா நன்மையா சொல்வார்கள். ஒரு பத்திரிகையிலிருந்து ஒரு துணுக்கு சொன்னார்கள், அழகான துணுக்கு, இந்தியாவில் இருந்து எழுதின பத்திரிகைன்னு சொன்னார்கள்.
ஒரு நாள் ஒரு மனுஷன் சாமி கிட்ட வரம் கேட்டான். கடவுளே எனக்கு என்ன சரி தான்னு சொல்லி. கடவுள் சொன்னாராம், தாரன் மேதா நீ கேட்கிறது ஏதோ அதுல டபுள் ஒன்னு அடுத்த வீட்டுக்காரனு கொடுப்பேன். பார்த்து என்னடா இது, நான் சாமிகிட்ட கேட்டா எனக்கு கிடைக்கிற அடுத்த வீட்டுக்காரனு கிடைக்குதாமே, என்ன செய்வோம்? லொரி ஒன்று கேட்போம், அவனுக்கு அவனுக்கு ரெண்டு லொரி வரும். அப்ப தங்கம் ஒரு பவுன், வேணாம் வேணாம் அவனுக்கு ரெண்டு பவுன். என்ன கேட்கிற சல்லி ஆயிரம் ரூபாய், அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரைட். இவர்ட பாருங்க மனுஷன் எப்படி நாசமா. கடவுளே என் ஒரு கண்ணை குருடாக்குவாயாக. கடவுள் பார்த்தாரா, அடே சண்டால பாவி, எவனா கண்ணை குருடாக செல்வானா? ஏன் உனக்கு இந்த புத்தி? இல்ல அப்ப அடுத்த வீட்டுக்காரன் ரெண்டு கண்ணு குருடா போயிட்டு. இதுதான் இன்றைக்கு நிலைமை. நான் நாசமானால் அடுத்தவன் நாசமா போகணும் என்று நினைக்கிறார்கள். அருமையானவர்களே, இன்று அல்ல பல தடவை சொல்லியிருக்கின்றேன், இந்த பள்ளிவாசல் சத்தியமாக சொல்லுகிறேன், தனிமையிலும் பொதுவிலும் நான் முஸ்லிம்களில் எவனோ வசதி உள்ள நிலையில் அவனுக்கு ஒரு துன்பம் வந்தால் நான் நெஞ்சால் அழுகிறேன். முஸ்லிம் சமுதாயத்தில் ஒருத்தர் முன்னேறி வாரன்னு கேள்விப்பட்டால் நான் துவா கேட்கிறேன். ஏன்? அவன் ஒத்தன் ஏறி வந்தா யா அல்லாஹ் எங்கட எத்தனை பேருக்கு உதவின்னு சரி. கவுத்துல்லாவிலே அல்லாவின் மீது சத்தியமாக ஒவ்வொரு வருடமும் முதலாவது எங்கட மொஹல்லாவுல உள்ளவங்க எல்லாருக்கும் சொல்றேன், மொஹல்லா வாசிகள் என்று எல்லாத்தையும் கேட்கும். அடுத்தபடியாக எங்கட நாட்டில் உள்ள செல்வந்தர்களுடைய வியாபாரத்தை பறக்க செய்ய அல்லாஹ், இந்த கொஞ்ச நாளும் ஒரே பிரச்சனையா அல்லாஹ், அதனால் எத்தனை நல்ல காரியங்களாம் உடைஞ்சு போறையா அல்லாஹ், எத்தனை பேர் கண்ணீர் வடிக்கிறாங்க யா அல்லாஹ், அவங்களுக்கு உதவிக்கு ஆள் இல்லையா அல்லாஹ், இவங்க நல்லா இருந்தால் இவங்களோட மூலமா அவங்களுக்கு நலவு வறுமை அல்லாஹ் கேட்கிறோம். சத்தியமாக ஏன் இதுல எங்களுக்கு என்ன குறவு? இன்னத்த நாசமா போ கேட்ட எங்களுக்கு என்ன லாபம்? அண்ணா லாபம் மாறாண்டா பரவாயில்ல, அல்லாஹ் உங்களோட அந்தஸ்து உயர்த்துவான், பாவத்தை மன்னிப்பான், நரகத்தை விட்டு பாதுகாவல் தருவான். நான் தான் முதல்ல கேட்கிறேன் பதுவா பொறாம. அப்ப நான் சொன்னேன், ஒரு முஸ்லீம் சாதாரண ஒரு ஆள், அவன் பிள்ளைகள் வெளியூருக்கு போன பாவம், நேரத்துணை இருக்கிற ஊடு ஒரு ஒழுங்கு இல்ல, அங்க அரபிக்கிட்ட அடிமைப்பட்டு அடிப்பட்டு உதப்பட்டு சல்லி கொஞ்சம் சேர்த்து அனுப்பின, அவங்க முன் துண்டை கொஞ்சம் உடைச்சி ஜன்னல் ஒன்று வச்ச, அட முன் தூட்டுக்காரன் டபுள் தட்டு வச்சு யான் அவனுக்கு இந்து கொள்ளையலாம் உடை நாளைக்கு எங்கட துண்டை. ஏ நேத்து இருந்தாலத்து நேத்து இன்றைக்கு சவுதி போன லப்பாய் சிப்பாய்க்கெல்லாம் அவங்களோட விட்ட கெட்டி உடைச்சு கெட்டேல வேண்டாம், எங்களுக்கு ஏல வந்தா விட்டை விட்ட நடக்குது நடக்குது உலகத்துல. வானாம் பொறாமை வானாம், யார பத்தி பொறாமைப்பட வானாம். ஈர்ஷ்யாவ වෛරය ක්‍රෝධය ඉස්ලාම් ධර්මයේ වැළකී සිටිනසේ පවසනවා. வானாம் ஒதுங்கும்.
வரணுமே. செல்றதல்ல பெருசு, உட்கார்ந்து தலையாட்டி கேட்கறதல்ல பெருசு. இந்த விடியறத்துக்குள்ள இந்த இந்த ஐட்டத்தை கல்பலைந்து வெளியே போடும், ஊட்ட விட்டு வெளியே போடுற மாதிரி வானம். இதை போல பொறாமப்பட விட்டுறல. நான் தாருக்கு பொறாமப்படுறேன், தார் சரி என்னைய பார்த்து பொறாமப்பட்டா பட்டு போடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஐனு ஹக்குன். கந்திஷ்டின்னு சொல்ற கண்ணூர் அப்படி ஒன்று ஈக்கிற உண்மையை ரசூலுல்லாஹ் சொன்னார். கந்திஷ்டின்னா என்ன? பொறாம. கொண்ட பாத்தத்தோட உம்மண்டே, அந்த உம்மண்டே தான் அவனை நாசமாக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்க ஒரு மனுஷன் சிறப்பு, வலிமை, ஆற்றல், அவனுடைய பலம், அவனுடைய பணம், இதெல்லாம் பார்த்து உம்மண்டேன்னு பெருமையா அதை பார்த்து பெருமூச்சு விட்டு கண்ணூர் பட்டால் அவனுக்கு எவ்வளவு தூரம் எஃபெக்ட் ஏற்படும் என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவனை எவ்வளவு தூரத்துக்கு பாதிக்கும் என்று சொன்னால், சினையுள்ள ஒரு ஒட்டகத்தை பார்த்து நீங்க கண்ணூர் பட்டால் அது எவ்வளவு தூரத்துக்கு மெலிஞ்சு போய்த்திரும் என்று சொன்னால், ஊசிட துவாரத்துக்குள்ளால போற அளவுக்கு போய்த்திரும். அதே ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த மனுஷனை கபருக்கே அனுப்பிடுமென்றார். ஒரு மனுஷனுடைய கெட்ட எண்ணம், பார்வை, பொறாமையால் இன்னொரு மனிதன் நோய் வாய்ப்பட்டு கபருக்கு போற நிலை வந்தால் அந்த பொறாமைப்பட்டவனுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் என்னவா? வானம் எங்களுக்கு பொறாமை. எவனும் சம்பாதிச்சுட்டு போகட்டுமே ஆண்டவனே, தாரு கொண்டு போறலே, ஏன் பொறாமை? எனவே பொறாமை வேண்டாம். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் ஆச்சரியமான உங்களோட மனசுக்கு தாங்கிக் கொள்ள ஒரு செய்தியை பார்த்தால் மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ்னு சொல்லிக்கோங்க, உங்களோட பொறாமையுடைய பார்வை அங்க போய்த்து விடாதுன்னார். என்ன சொல்லணும்? மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ். அது கட்டிடமோ, அழகான குழந்தையோ, குரல் வளம் உள்ள மனிதனோ, ஆற்றல் உள்ள ஒரு உடம்போ, எதுவோ எதை பார்த்தாலும் நீங்கள் பொறாமைப்பட்டு கண்ணாக மாறக்கூடாது என்பதற்காக ரசூலுல்லாஹ் அதை பார்க்கும் போதே மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் என்று சொல்ல சொன்னார்.